சொன்னாங்க. ஏன் சர்ச்சை போய்கிட்டு இருக்கு?
ஆனால் சர்ச்சை ஒன்றும் இல்லை, கருத்து எல்லாமே சொல்லியாச்சு. எல்லாருடைய கருத்தும் பொதுவெளியில் இருக்குது. இதில் சர்ச்சைக்கெல்லாம் ஒன்றுமே இல்லை. எல்லோரும் ஒரே புள்ளியில் இணைந்திருக்கின்றோம். திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்த வேண்டும் என்கின்ற ஒரே புள்ளியில் இணைந்திருக்கின்றோம். அது எப்படி இருக்கணும், வருகின்ற காலம் எப்படி இருக்கணும், தேர்தலுக்கு முன்பு எப்படி இருக்கணும், தேர்தலுக்கு பிறகு எப்படி இருக்கணும், சம்பந்தப்பட்ட தலைவர்கள் பேசுவார்கள். நான் இரண்டு தினம் முன்பு பேசியது நம்முடைய கட்சியினுடைய தலைவர் என்ன பேசியிருக்கிறாங்க அப்படிங்கிறதா. இதில் சர்ச்சையோ சண்டையோ இதில் எந்த குழப்பமோ இல்லை. எங்களை பொறுத்தவரை திமுக அகற்றப்பட வேண்டும் என்கின்ற விஷயத்தில் ஒன்றாக நிற்கும் பொழுது குழப்பம் எங்கிருந்து வருங்கண்ணா?
இப்ப பேசும்போது கூட பாஜக ஆட்சிக்கு வரும் அப்படிங்கிற மாதிரி தான் நீங்க சொல்றீங்க தவிர
ஆமாங்கண்ணா, எல்லாருமே கட்சி நடத்துறது அந்த கட்சி ஆட்சிக்கு வரும் தானே, அதான உண்மை. எல்லாருமே அதுக்கு தானே இருக்கும். ஆனால் இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நாம் அறிவித்திருக்கின்றோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு யார் தலைமையிலான கூட்டணி, யார் கூட்டணியினுடைய முதலமைச்சர் வேட்பாளர் எல்லாமே அறிவிச்சிருக்கிறோம். அது வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு மிகச் சிறப்பாக பொருந்தும். அதை இரண்டு கட்சிகளும் ஒன்றாக இணைந்து நம்முடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள், எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எல்லாரும் ஒன்றாக இணைஞ்சு அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்த வரைக்கும் எந்த கன்ஃபியூஷன் இல்லைங்கண்ணா. அதே நேரத்தில் திமுகவை அகற்ற வேண்டும் என்கின்ற ஒரு ஒற்றை இலக்கில் இருக்கும் பொழுது குழப்பமும் இருப்பதாக நான் பார்க்கல. இதில் குறிப்பாக இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சி கர்மவீரர் காமராஜர் ஐயாவை கேவலப்படுத்திய பிறகு இருக்கலாமா போலாமான்னு அவங்க ஒட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. திருமாவளவன் நடத்தக்கூடிய அரசியல் கட்சி மாநாட்டுக்கு அவருக்கே அனுமதி இல்லை, இது கொடுமை. கொடி நடுவதற்கு அனுமதி இல்லை. கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கும் அதே பிரச்சனை தான். அவர்களும் இன்னைக்கு அரசு கிரிட்டிசைஸ் பண்ணிக்கிட்டே கூட்டணியில் இருக்கிறாங்க. அது போன்ற குழப்பமெல்லாம் இந்த கூட்டணியில் எங்கேயும் இல்லை, இல்லைங்கண்ணா? சரிங்களாண்ணா? சரி பாப்பா.
எடப்பாடியார் வந்து.
இதை பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிக்கலாம். மேலும் செய்திகளுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.